அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவானது மிக முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அனைவருக்கும் தெரியும், நம்மளுடைய எம்பி எலெக்ஷன் வந்து அதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் போய்கிட்டு இருக்குது. நம்ம இந்தியா முழுவதும் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களிலும் அதற்குண்டான ஏற்பாடுகளை அந்தந்த மாநில அரசாங்கம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக எலெக்ஷனுக்குன்னு அப்படின்னு அந்த ட்ரைனிங், அப்புறம் அதுக்கான ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. இதில் நமக்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த புதிய வேலைவாய்ப்புகளோ புதிய அறிவிப்புகளோ எதுவுமே வராது. அந்த எலெக்ஷன் அறிவிப்பு நடந்து, எலெக்ஷன் நடந்து ஓட்டிங் முடிஞ்சு புதிய அரசாங்கம் வந்து பதவி ஏற்கிற தருவாய் வரைக்கும் எந்த ஒரு புதிய ஸ்கீமோ புதிய எக்ஸாமோ புதிய வேலைவாய்ப்புகளோ எதுவும் வந்து நடக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த எலெக்ஷன் டேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் உள்ளவங்களாம் ஜேடிஓ ஒரு கவுன்சிலிங் முடிஞ்சு அடுத்த கவுன்சிலிங் எப்போன்னு ஆர்வமாக உள்ளவங்களும் எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஒரு எலெக்ஷன் வந்துச்சுன்னா இந்த கவுன்சிலிங் நடக்குமா நடக்காதான்னு. ஆனால் அதுக்கு டிஎன்பிஎஸ்சி அதுக்கு முன்னமே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. யூபிஎஸ்சியோ எஸ்எஸ்சியோ இந்த மாதிரி பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோ அவங்களுடைய ஒர்க்கை இந்த எலெக்ஷன் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காது, அது வந்து ப்ராப்பராக வந்து நடந்து போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால் யாரும் அதை பற்றி ஒன்றும் இது பண்ண வேணாம். ஆனால் கண்டிப்பாக வந்து புதிய அறிவிப்புகளோ புதிய இதுவோ தேர்வுகளோ அல்ல ஒரு பணி நியமன ஆணைகளோ அதில் இருக்காது. ஸோ அது வந்து கொஞ்சம் தள்ளி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும், எப்போ எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து இன்றைக்கி வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, நாளைக்கு மதியம் 3 மணி அளவில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து எலெக்ஷன் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ சனிக்கிழமை நாளைக்கு மார்ச் 16 2024 மதியம் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி அளவில் நம்மளுடைய டெல்லியில் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் வரணும், அவங்க என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து ப்ராப்பராக வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த முதல் ஒரு வீடியோவில் மார்ச் 2ஆம் வாரங்களில் எலெக்ஷனை வந்து அறிவிக்கப்படலாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா பழைய இதுக்கு முன்னே நடந்த எம்பி எலெக்ஷன் வந்து இதே மாதிரி மார்ச் ரெண்டாவது வாரத்தில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் மார்ச் செகண்ட் வீக்கில் வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண டேட் அனௌன்ஸ் பண்ணப்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் வந்து இதே மாதிரி வந்து இந்த நாளைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ரொம்ப எதிர்பார்க்கலாம். இது என்ன ஒரு மிக முக்கிய விஷயம் அப்படின்னா, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதனுடைய விதிகள்லாம் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 மாதத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த எலெக்ஷன் டேட்டுக்கு முன்னால் ஒரு நமக்கு ஒரு கல்வி வேலைவாய்ப்பு சம்மந்தமாக உள்ளவங்கள பெரிய லெவலில் பாதிக்காது, ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருக்கும். ஆர்டர் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, வருமா வராதா அப்படின்னு. ஸோ அதுதான் நம்மளை பெருசாக பாதிக்கும். மற்றபடி பெரிய லெவலில் நமக்கு பாதிப்பு கிடையாது. ஸோ நாளைக்கு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்களான்னு பார்ப்போம். அப்படி டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு அடுத்த கட்ட ப்ராக்ரஸ் வந்து கன்டினியூ பண்ணுறாங்களா இல்லை பண்ணலையா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.